அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. இது ஒரு சகோதரத்துவ சங்கம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்டீங்க. இந்த நிகழ்வெல்லாம் பார்வையிட்டீங்க. இந்த நிகழ்வு சம்பந்தமா உங்களுடைய மேலான கருத்துக்கள்.
அதாவது மனிதன் வந்து ஆஹ் தான் பிறக்கும் போது பலவீனமா பிறக்கிறான், போகும்போதும் பலவீனமா தான் போறான்.
ஆ நல்லது.
பிறக்கும் போது ஒண்ணுமே இல்லாம தான் வாரான், இறக்கும் போது ஒண்ணுமே இல்லாம தான் போறான். நடுவுல இந்த வாழக்கூடிய சமுதாயத்துல தான் தான் பெரியவ, தான் தான் இது சொல்லிட்டு தனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கான்னு நினைச்சிட்டு தனக்குன்னு ஒரு இதை வகுத்துட்டு வாழ்றாங்க. அது இல்ல வாழ்க்கை. நீ எங்க இருந்து வந்த, உன்னைய நான் எப்படி படைச்சேன், நீ எப்படி உருவாகணும், நீ எப்படி வாழணும், உனக்கு கல்யாணம்னா என்ன, நீ ஒரு ஆண் மகனா இருந்தா எப்படி வாழணும், ஒரு பெண்ணா இருந்தா நீ எப்படி வாழணும், ஒரு ஆணா இருந்தா அடுத்த ஒரு பாலினத்தை எப்படி மதிக்கணும், ஒரு பெண்ணா இருந்தா நீ அடுத்த அவங்களுக்கு எப்படி மரியா மரியாதை கொடுக்கணும், ஒரு கணவன் மனைவிக்கு உள்ள உறவு எப்படி இருக்கணும்.
ஆ. மனிதனுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலும் கொடுக்கப்படணும். ஏன்னா மனிதன் வந்து வழிகாட்டப்பட்டாதான் அவன் வந்து வாழ முடியும்.
ம்.
ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சார், மற்ற படைப்புகளை விட மனிதன் என்னன்னா மென்மையாக படை படைக்கப்பட்டிருக்கான்.
ம்.
இப்ப மற்ற படைப்புகளுக்கு வழிகாட்டணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதுக்கான வாழ்வாதாரத்தையோ அதுக்கான நல்லது கெட்டதையோ ஒரு விலங்கு வந்து தன்னுடைய குட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதோடைய இயற்கையாகவே அந்த குணம் இருக்கும்.
ம்.
அது பாத்தீங்கன்னா அது போய் வேட்டையாடக்கூடிய குணத்துல இருக்கும். அதோடைய உணவை சரியான முறையில தேடிக்கும்.
ம்.
ஆனா மனிதனை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை.
ம்.
ஒரு மனிதன் வந்து படைக்க பிறந்திருக்கிறான் அப்படின்னா.